தன்னம்பிக்கை, கான்ஃபிடன்ஸ். நீங்கள் நன்றாக உடை அணிந்திருக்கிறீர்கள் என்று உணரும்போது உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இது நீங்கள் எதையும் சாதிக்க முடியும் என்ற ஒரு உள்ளுணர்வை உருவாக்கும். இந்த உணர்வு உங்களை மேலும் தைரியமாகச் செயல்படத் தூண்டும். மகிழ்ச்சி, ஹாப்பினஸ். உங்களுக்கு பிடித்தமான கச்சிதமான உடைகளை அணியும்போது ஒருவித மகிழ்ச்சி ஏற்படும். நீங்கள் உங்களைப் பற்றி நன்றாக உணர்வதால் அது உங்கள் முகத்திலும் உங்கள் நடத்தையிலும் பிரதிபலிக்கும். இது உங்கள் நாளை மிகவும் நேர்மறையாக மாற்றும். பெருமை, பிரைட். நீங்கள் நேர்த்தியாக உடையணிந்து மற்றவர்கள் உங்களை பாராட்டும்போது ஒருவித பெருமிதம் ஏற்படும். இது உங்கள் தோற்றம் மற்றும் உங்களை பராமரிக்கும் விதத்தைப் பற்றி உங்களுக்கு நல்ல எண்ணத்தை ஏற்படுத்தும். நிம்மதி, கம்ஃபர்ட், is. உங்களுக்கு பொருத்தமான மற்றும் வசதியான ஆடைகளை அணியும்போது ஒருவித நிம்மதி உணர்வு கிடைக்கும். உடல் அசௌகரியம் இல்லாமல் சுதந்திரமாக செயல்பட இது உதவும். இது மன அழுத்தத்தை குறைத்து நீங்கள் செய்யும் காரியங்களில் முழு கவனம் செலுத்த உதவும். அதிகாரம், எம்பவர்மெண்ட். சில சமயங்களில் ஒரு குறிப்பிட்ட உடை அணியும்போது ஒருவித அதிகார உணர்வு ஏற்படும். குறிப்பாக வேலை அல்லது முக்கியமான நிகழ்வுகளுக்கு நேர்த்தியான ஆடைகளை அணியும்போது நீங்கள் நிலைமையை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாக உணர்வீர்கள். ஈர்ப்பு, அட்ராக்டிவ்னஸ். நீங்கள் கச்சிதமாக உடையணிந்திருக்கும்போது நீங்கள் மற்றவர்களுக்கு மிகவும் கவர்ச்சிகரமானவராக தோன்றுவீர்கள். இது உங்கள் மீதான மற்றவர்களின் பார்வையை மாற்றும், மேலும் சமூக தொடர்புகளையும் மேம்படுத்தும். மன அமைதி, பீஸ் ஆஃப் மைண்ட். சரியான உடை அணிந்திருக்கிறீர்கள் என்ற திருப்தி ஒருவித மன அமைதியைத் தரும். நீங்கள் வெளியே செல்லும் முன் உங்கள் தோற்றத்தைப் பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இதனால் உங்கள் மற்ற பணிகளில் கவனம் செலுத்த முடியும். இந்த உணர்வுகள் அனைத்தும் கச்சிதமான மற்றும் நேர்த்தியான உடை அணிவதன் மூலம் உங்கள் தனிப்பட்ட மற்றும் சமூக வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்கும் நேர்மறையான தாக்கத்தை எடுத்துக்காட்டுகின்றன.